வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைஞ்சாம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை ஏகாதசி திதி, அதன் பிறகு துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஒரு நிமிடம் வரை ரோகிணி, அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு இன்று மாலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை பாலவகரணம், அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இன்று மதியம் ஒரு மணி ஒரு நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரமும், அதன் பிறகு விசாக நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இன்றைய நாளில் சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சரிங்களா? இந்த சந்திராஷ்டம தினத்தில் நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அத்தனை வேலையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த தடையும் வராது, எந்த விதமான பிரச்சனையும் எழாது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவையான நாளாக அமையும். கொஞ்சம் பொறுமை தேவை இன்றைய நாளில். பொதுவாகவே மேஷ ராசிக்கு இன்னைக்கு இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் குருமங்கள யோகம் இன்னைக்கு உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். அதனால் உங்களுடைய வேகம் அதிவேகமாக சில விஷயத்தை ஈடுபடுவீங்க, அது பிரச்சனையில் முடிஞ்சிடும். அதனால் வேகத்தை கட்டுப்படுத்த பொறுமை அவசியம். அதுதான். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா வெற்றி கிடைப்பது உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு வருமானமாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு ஏற்றமிறக்கம் இல்லாத நடுநிலை நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வீட்டுக்கு தேவையான குடும்ப தேவை தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு அனைத்து வகையிலும் முயற்சி பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வேகம் விவேகம் எல்லாமே இன்னைக்கு ஒரு மைய புள்ளியை நோக்கி இருக்கும். அதாவது வந்து வெற்றி மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணி இன்னைக்கு நாள் துவங்கும் உங்களுக்கு. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வெற்றி நிச்சயம். இருந்தும் உங்களுக்கு சகோதரன் சகோதரியால் சிறு பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சகோதரன் சகோதரி ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் வேகமும் பத்தாது, விவேகமாக தான் இருக்கணும். இன்னைக்கு விவேகத்தோடு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் மீது இருந்த விமர்சனங்கள் மறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம் ஏமாற்றத்தை இன்னைக்கு தவிர்த்துருங்க, சரிங்களா? கிருத்திகை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய வியாபாரத்தில் எதிர்த்து இருந்தவரும் சரி, உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களும் சரி, உங்கள் பேச்சை மறுக்க மாட்டாங்க. ஆனால் எதிர்த்தவங்களும் உங்களை இன்னைக்கு அனுசரிப்பாங்க. ஆக வியாபாரத்தில் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மனதிற்கு சந்தோஷப்படும் அளவுக்கு இன்னைக்கு நாள் லாபம் இருக்கும், சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான செய்திகள் காத்திருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம், லாபமோ லாபம் இன்னைக்கு.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எளிதில் இன்னைக்கு எல்லாரையும் புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை கிடைக்குங்க உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலம் சற்று தேரக்கூடிய நாளாக, மருத்துவத்திலிருந்து வெளிவரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் அல்லவா? சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுதலாம். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு உடல்நிலையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி சுப நிலைக்கு இன்னைக்கு வரும். அதில் மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ வழிபாடு மிகவும் உகந்த நாள். இன்னைக்கு சிலர் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் போகிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி சென்றீங்கன்னா நல்லது. மன அமைதி கிடைக்கும், தடை விலகும், தடை உடைப்படும் சொல்லலாம். விலகிறது உடைப்படுறது என்ன ஒன்று தான். சிம்ம ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே இன்னைக்கு பறந்து போக போகுதுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடையை மீறி வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிறு சிறு தாமதங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மதியம் இரண்டு மணி வரலையும் கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் நிதானித்து செயல்படுங்க. ரெண்டு மணிக்கு பிறகு அது மறுபடியும் சுப நிலைக்கு மாறிடும். அதனால் இரண்டு மணி வரலையும் கொஞ்சம் தாமதங்கள் உங்களுடைய வேலையில் இருக்கும். மனத்தொய்வு கொஞ்சம் ஏற்படும், அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முக்கியஸ்தரின் சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களில் இருந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த இருக்கும் இந்த நாள். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்றைய நாள் நடக்கும் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கடுமையான போட்டி, அந்த போட்டியில் வின் பண்ணுறது நீங்கள் தான். ஆக போட்டியில் வெற்றி பெறக்கூடிய நீங்கள் இன்றைய நாள் மனசஞ்சலம் கொஞ்சம் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை உங்களுடைய எண்ணங்களிலே ஆசைகளை எல்லாமே ஒரு நிலைப்படுத்தி வெற்றி ஒன்றே இலக்காக செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மாபெரும் வெற்றி காத்திருக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கவலைகள்லாம் இன்னைக்கு மாற போகக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருத்தம் அதெல்லாம் நீங்கிறதுக்கான நாளாக இருந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நன்மை கலந்த செய்தி வரணும் இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வு செழிக்க வளம் பெருக ஒரு உகந்த நாளுங்க. இன்றைய நாளில் பேங்கில் கொண்டு போய் டெபாசிட் போடலாம். இன்றைய நாளில் குழந்தைகள் பேரில் இன்சூர் பண்ணலாம். அது மாதிரி பணத்தை சேவிங் பண்ணுற அளவுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ரூபா உண்டியலில் போட்டாலும் அது பத்து ரூபாயை பெறுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுபோல் இன்றைய நாள் மனை அல்லது நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு சிறந்த நாளுங்க இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது இருந்த பிரச்சனைகள், அலிகேஷன் எல்லாமே மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி அடையிறதுக்கான செய்தி உங்களுக்கு கிடைக்கிற நாளாக இருந்த நாள் இருக்கும். மகிழ்ச்சியான செய்தியும் மகிழ்ச்சி நீங்கள் அடையிறதுக்கான செய்தியும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் சிலருக்கு சந்தான பாக்கியம், குழந்தை பேறு பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் உண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு வீட்டுக்காரவங்க கூட சொல்லலாம், இன்னைக்கு நான் அது மாதிரி பீரியடு தள்ளி போயிருக்கு ஒரு சுப செய்தி, குழந்தை பிறப்பு சம்பந்தமாக ஒரு சுப செய்தி தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சிந்தனை அது எதிர்காலத்தை நோக்கி இருக்கக்கூடியதாக அமையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனம் கவனம் கவனங்க. இன்றைய நாள் நிச்சயமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிக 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 எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேர்றதுக்கான மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் அவர்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணி அதனால் மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இருக்கும். சிலருக்கு சுப செய்திகள் வெளிநாட்டிலிருந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இந்த நாள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, வெற்றி சிந்தனை, வெற்றி இன்னைக்கு வெற்றி சம்பந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான மிக மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. அதில் மாற்றம் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் யோசனைலாம் நல்ல யோசனை தான் இருந்தாலும் கொஞ்சம் விவேகமாக கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, வெற்றி கிட்டும் உங்களுக்கு. சரிங்களா? திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டு, ஆனால் ஆதாயம் இரண்டு பங்கு உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் இருக்கும், ஆனால் வருமானம் இருக்கும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு இனம் தெரியாத பயம், அந்த பயத்துக்கு ஆட்கொண்டு இருப்பதால் துர்க்கையம்மன் வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அந்த மன பயம் போயிடும், உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு பயத்தை போக்கணும்னா துர்க்கையம்மன் வழிபாடு மிக மிக உகந்தது. அதனால் நீங்கள் போய் லட்ச லட்சமாக செலவு பண்ணணும், கோடி கோடியாக செலவு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு முறை அல்லது மூன்று முறை இடமிருந்து வலமாக வந்து துர்க்கையிடம் நீங்கள் கேளுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இல்லாதது என்ன பயம், அந்த பயம் இருக்கிறத எனக்கு கொஞ்சம் துணிச்சல் கொடுன்னு கேளுங்க. சக்தி கொடுத்தாயே சக்தி கொடு, அவ்வளோதான். வேற ஒன்றும் நீங்கள் பெருசாக கொடுக்க வேணாம். சூடு முடிஞ்சால் சூடாக வாங்கிட்டு போங்க, சூடம் தான் இப்போ கொடுத்துறதில்ல அப்படிங்கிறதுனால விளக்கு தான். முடிஞ்சால் விளக்கு போடுங்க, இல்லைன்னா விளக்கு போட்ட விளக்கு கும்பிட்டுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைய நாள் அமோகமாக இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் என்ன காரியம் செஞ்சாலும் அதில் முழு ஈடுபாடு திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு உண்டுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முழு திறமையும் காட்டி வெற்றி கொடியை நாட்டுவீங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் ஒரு பின்னடைவு, சரிவு இதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரையிலும் புதிய முதலீடுகள் இன்று செய்ய வேண்டாம், புதிய பொருள்கள் எதுவும் வாங்க வேண்டாம். இன்றைய நாளில் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டால் மீனராசி அன்பர்கள் இருக்கும் பணத்தையாவது மிச்சம் பண்ணலாம். ஆக இன்றைய நாள் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை கொஞ்சம் புதிய முதலீடுகளை குறைக்கிறது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் அன்னைக்கு தேவைன்னு நான் சொல் நம்ம கட்டம் சொல்லுதுங்க. நான் சொல்ல கட்டம் சொல்லுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களை அனுசரித்து சென்றீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் உங்களுக்கு முழுக்க முழுக்க சொல்லணும்னா வியாபாரத்தில் பண நஷ்டம், பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இருக்குது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கைங்க. இன்றைய நாள் அனைத்து அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் அருள் செய்வதோடு துணையும் இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.